இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, பெரியபாளையம் கோவிலுக்கு தாங்க போக போகிறோம். ரொம்ப நாளாவே போகணும் போகணும்னு ஆசைப்பட்டு, ஆனால் போக முடியாமல் ஏதோ ஒரு தடங்கள் தடங்கிட்டே இருந்தது. அதுவும் இல்லாமல் எங்கள் மாமியார் அங்கே போய் பொங்கல் வைக்கணும், நானும் மொட்டை போடணும்னு சொல்லிட்டே இருந்தாங்களா. சரி அவங்களுக்காகவே குழந்தைங்க வீட்டில் இருக்கும்போது கூட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடும்பமாகவே கிளம்பிட்டு கூட எங்கள் நாத்தனாரும் வந்திருந்தாங்க. எங்கள் நாத்தனார் வந்தாலே ஒரே ஜாலியாக தாங்க இருக்கும். ஃபன்னாக பேசிக்கிட்டு போகிறதே தெரியாது. அந்த அளவுக்கு ரொம்பவே ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு போயிட்டு இருப்போம். அங்கே போனவொடனே பொங்கல் வைக்கிறதுக்கு அடுப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டு பொங்கல்லாம் வச்சுட்டு சாமியை பார்க்க அப்படியே எடுத்துட்டு போயிட்டாங்க. உங்களோட தவிர தான் போய் சாமியை பார்க்கணும்னு ரொம்பவே யோசிச்சதுனால பொங்கலை கடற்கன்னு வச்சுட்டு அந்த கேப்பில் நம்ம சுஜன் லட்சு ரெண்டு பேருமே வந்து நிறைய ஆக்டிவிட்டிலாம் பண்ணி நம்மள பயங்கரமா சிரிக்க வச்சாங்க. குழந்தைங்க வந்து மண்ணில் ஆடுறதெல்லாம் வந்து நல்லது இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் நம்ம குழந்தைங்க மண்ணில் ஆடுறது ரொம்பவே அழகா இருந்தது. ஏன்னா நம்மளுமே மண்ணில் விளையாடி தானே விளையாடணும். அப்புறம் என்ன பொங்கல் எடுத்துட்டு அப்படியே போய் சாமியை பார்த்துட்டு ரொம்பவே நல்ல தரிசனமா இருந்ததுங்க. பார்த்து முடிச்சதுக்கு அப்புறமா வெளியே வரும்போது அங்க இருக்கிற சிறுவாபுரி கோயில் பக்கத்துல இருந்த சின்ன சின்ன கோவில் எல்லாத்தையுமே நாங்க பார்த்து முடிச்சுட்டு அப்படியே கோவிலுக்கு போன ஒரு நல்ல திருப்தி எங்களுக்கு இருந்ததுன்னா பாருங்களேன். அந்த அளவுக்கு ரொம்பவே நிதானமா எல்லாத்தையுமே நாங்க பார்த்துட்டு வந்தோம். அப்புறம் நம்ம ரொம்ப நாளா கேட்டுட்டு இருந்தீங்க, நீங்க போடுற பிளவுஸ்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு, எங்க தைக்கிறீங்க? நான் வந்து நம்ம ஊர்லயே இருக்க இளாஞ்சி டெய்லர்ஸ்ல தாங்க தைக்கிறேன். எனக்கு என்ன டிசைன் வேணும், எந்த டைம்ல வேணும்னு சொன்னாலும் அவங்க டக்குன்னு அதுக்கேற்ற மாதிரி தைச்சு கொடுப்பாங்க. அதுவுமே எனக்கு பெர்ஃபெக்டாக தாங்க பொருந்துச்சு. உங்களுக்கும் இந்த மாதிரி டிசைன்ல தைக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா உங்களுக்கு கான்டாக்ட் நம்பர் கொடுக்குறேன், நீங்க கான்டாக்ட்.